கனடா-அமெரிக்க எல்லையை ஒரு பிரச்சனையாக அடையாளப்படுத்தும் டிரம்ப் என்ன காரணம்? அமெரிக்க அதிபராக தெரிவாகியுள்ள டொனால்ட் ட்ரம்பின் மெக்சிகோ மீதான கோபம் ஒன்றும் புதிதல்ல. ஆனால் அவர் இப்போது இந்த பிரச்சனையில் கனடாவையும் ஒரு இலக்காக சேர்த்துள்ளார். ஆயிரக்கணக்கான மக்கள் மெக்சிகோ மற்றும் கனடா வழியாக அமெரிக்காவுக்குள் குவிந்து வருகின்றனர். இதுவரை கண்டிராத அளவில் குற்றங்களில் ஈடுபடுவதோடு போதைப் பொருட்களை கொண்டு வருகிறார்கள் என்று அவர் அண்மையில் சமூக ஊடகம் ஒன்றில் கருத்து தெரிவித்தார். இரு நாடுகளில் இருந்தும் இறக்குமதி செய்யப்படும் அனைத்து பொருட்களுக்கும் இருபத்தைந்து சதவீத வரி விதிக்க வேண்டும் என்றும் அவர் புதிய திட்டம் ஒன்றை வகுத்துள்ளார். அமெரிக்காவின் வடக்கு எல்லையில் சட்டவிரோத எல்லை தாண்டுதல்கள் கடுமையாக உயர்ந்துள்ளன. ஆனால் தெற்கு எல்லையோடு ஒப்பிடுகையில் இது குறைவுதான். இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று அக்டோபர் முதல் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு செப்டம்பர் வரையான ஒரு ஆண்டுகால பகுதியில் அமெரிக்காவின் சுங்கம் மற்றும் எல்லை பாதுகாப்புத்துறை வடக்கு எல்லையில் இருபத்து மூவாயிரத்துக்கும் மேற்பட்டோரை கைது செய்துள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டில் வெறும் இரண்டாயிரமாகவும் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றில் சுமார் பத்தாயிரமாகவும் இருந்த இந்த எண்ணிக்கை கடந்த ஒரு வருட காலத்தில் கணிசமாக உயர்ந்துள்ளது. தொன்னூற்றி ஏழு நாடுகளைச் சேர்ந்த பத்தொன்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட நபர்கள் கடந்த ஒரு ஆண்டு காலத்தில் கைது செய்யப்பட்டிருப்பதாக அமெரிக்க எல்லை பாதுகாப்பு அதிகாரியொருவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இதற்கு நேர்மாறாக அமெரிக்காவின் தெற்கு எல்லையில் கடந்த ஆண்டின் டிசம்பரில் மட்டும் கிட்டத்தட்ட இரண்டு லட்சத்து ஐம்பதாயிரம் பேர் கைது செய்யப்பட்ட போது சட்டவிரோத கடவுகளின் எண்ணிக்கை உச்சத்தை தொட்டது. அமெரிக்க அதிபர் ஜோ பிடன் ஜூன் மாதம் மெக்சிகோவில் இருந்து எல்லை தாண்டி வருபவர்களுக்கு புகலிடம் வழங்குவதை கட்டுப்படுத்தும் உத்தரவில் கையெழுத்திட்டார். அதன் பிறகு எல்லை தாண்டுவோர் எண்ணிக்கை கடுமையாக குறையத் தொடங்கியது. கடந்த அக்டோபரில் சுமார் ஐம்பத்து ஆறாயிரம் பேர் கைது செய்யப்பட்டனர். அமெரிக்காவின் வடக்கு எல்லையில் சட்டவிரோத குடியேற்றம் அதிகரித்திருப்பதற்கு இந்தியாவில் இருந்து கனடாவுக்கு சுற்றுலா அல்லது பிற தற்காலிக விசாக்களில் வருவோரே முதன்மை காரணம் என்று கனேடிய அதிகாரிகள் மற்றும் வல்லுநர்கள் தெரிவிக்கின்றனர். இவர்கள் அமெரிக்கா செல்வதற்கு கனடாவை ஒரு படிக்கல்லாக பயன்படுத்துவதாக இவர்கள் குற்றம் சாட்டுகின்றனர். கனடாவில் அண்மை காலத்தில் புதிதாக குடியேறியவர்களில் இந்திய குடிமக்கள் மிகப்பெரிய குழுவாக அறியப்படுகின்றனர். கனேடிய தொழில் தருணர்களும் கல்லூரிகளும் இந்தியர்களை பெரும்பான்மையாக சேர்த்துக் கொள்வது அண்மை ஆண்டுகளில், குறிப்பாக கோவிட் பெருந்தொற்றுக்கு பிறகு இந்தியர்களின் எண்ணிக்கை அதிகரித்து பெரும் சமூகமாவதற்கு பங்களித்திருக்கிறது. இவ்வாறு குடியேறியவர்களில் பெரும்பாலானோர் கனடாவிலேயே தங்கியுள்ளனர். ஆனால் சிலர் அமெரிக்காவை அடைவதை நோக்கமாக கொண்டுள்ளனர்.
இதற்கு அமெரிக்காவின் எதிர்வினை எவ்வாறு அமைந்துள்ளது? அமெரிக்க அரசாங்கம் எல்லை பாதுகாப்பில் அதிக பணியாளர்களை ஈடுபடுத்தியுள்ளது. மேலும் எல்லை தாண்டுவோரை அமெரிக்காவின் சுங்கம் மற்றும் குடியேற்ற அமலாக்கத்துறையிடம் அனுப்புவதோடு புகலிட செயலாக்க விதிகளை மாற்றியுள்ளது. அமெரிக்காவும் கனடாவும் இரண்டாயிரத்து இரண்டில் ஒரு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டன. இது இரு நாடுகளும் புகலிடம் கோரும் புலம்பெயர்ந்தோரை திருப்பி அனுப்ப அனுமதிக்கிறது. ஆண்டின் தொடக்கத்தில் இந்த ஒப்பந்தத்தின் கீழ் ஒரு சில குடியேறிகளை மட்டுமே அமெரிக்கா கனடாவுக்கு திருப்பி அனுப்பியது. ஆனால் கடந்த ஆகஸ்ட் நடுப்பகுதிக்கு பிறகு செயலாக்க மாற்றங்களை நடைமுறைக்கு கொண்டு வந்த அமெரிக்கா நானூற்றுக்கும் மேற்பட்ட புலம்பெயர்ந்தோரை, பெரும்பாலும் இந்திய பிரஜைகளை கனடாவுக்கு திருப்பி அனுப்பியது. அமெரிக்க சுங்கம் மற்றும் எல்லை பாதுகாப்பு பிரிவின்படி கனடாவில் இருந்து சட்டவிரோதமாக எல்லை தாண்டியதற்காக கைது செய்யப்பட்டவர்களின் எண்ணிக்கை ஜூன் மாதத்தில் மூவாயிரத்து அறுநூறாக உயர்ந்துள்ளது. இந்த எண்ணிக்கை செப்டம்பரில் ஆயிரத்து எண்ணூறாகவும் அக்டோபரில் ஆயிரத்து முன்னூறாகவும் இருந்தது. ஆனால் வரப்போகும் ட்ரம்ப் நிர்வாகம் இந்த பிரச்சினைக்கு முக்கியத்துவம் கொடுத்துள்ளது. இது பாரிய தேசிய பாதுகாப்பு பிரச்சினை என்று ட்ரம்ப் நிர்வாகம் அடையாளப்படுத்துகிறது.